Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, த onv angel. ஆன்வ் ஏஞ்சலை பற்றி நிறைய வீடியோஸ் நான் வந்து யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம onv angel கிட்ட எப்படி நாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுறது, ஸோ எப்படி நம்ம பியூர் சோலாக இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள எப்படி நம்ம ரிச்சுவல் பண்ணுறது அப்படின்னு ஒன்று. ஸோ இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ போடுறது எல்லாமே நீங்கள் ஆன்வ் ஏஞ்சலில் ஜஸ்ட் நம்புறீங்க. ப்ராக்டிஸ்னராக ஆகணும் அப்படின்னா, ஆன்வ் ஏஞ்சலில் ப்ராக்டிஸ்னர் ஆகணும்னா ரிச்சுவல் நிறைய பண்ணணும். ஸோ இந்த ரிச்சுவலை நிறைய செய்யும்பொழுது நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ்னராக மாறுவீங்க. அது மூலியம் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் உதவ முடியும். நிறைய பேருக்கு இதை வந்து செய்து நிறைய விஷயங்களை பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, onv angel ப்ராக்டிஷனராக இருந்துக்கிட்டு ஒரு meditation சென்டர் வச்சு நிறைய பேருக்கு Healing நிறைய விஷயங்களை அவர் வந்து செஞ்சிட்ருக்கிறாரு இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இந்த onv angel ritual அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ பொதுவாக நான் யூடியூப்பில் போட்டது எல்லாமே ஒரு பிலீவ், அவ்வளோதான், நம்புறீங்க நீங்கள், அவ்வளோதான். ஸோ ப்ராக்டிஸ்னால் மாறணும்னா இது அட்வான்ஸ்டாக லெவலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஒரு எனர்ஜி மந்த்ராஸ், எனர்ஜி ஒரு சிம்பிள்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆன்வ் ஏஞ்சலை ரிச்சுவல் பண்ணுறவங்க, எஜிப்ஷியன் ஏஞ்சல் ரிச்சுவல் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரொம்ப பல ஆண்டுகளாக இந்த விஷயத்தை மறைக்கப்பட்டு பல பேர் இந்த விஷயத்தை வந்து பயிற்சியில் இன்றைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அந்த எனர்ஜி மந்த்ரா அண்ட் அந்த நியூ சிம்பிள்ஸ், நிறைய மந்த்ராஸ், அவங்களுடைய வந்து ரொம்ப டீப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான பல விஷயங்கள் வந்து நான் வந்து நேரடியாக, அதாவது ஆன்லைன் ஒரு செஷன் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கம்மிங் சண்டே, அதாவது 30 June 2024 Sunday evening 4 o'clock உங்களுக்கு class ஸ்டார்ட் ஆகிடும். விருப்பம் உள்ளவர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து Whats up குரூப் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்கப்படும். இது வந்து ஒரு பெய்ட் செஷன். விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். இன்னும் ஆன்வ் ஏஞ்சலை பற்றி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கற்றுக்குங்க. Thank you very much. நன்றி.